மதினி, Madura Madhini. ராசாக்களா ராசாத்தியலா ஆம்பிட்டு பேத்துக்கு வணக்கம் முத்தோய். ஆத்தடி ஆத்தி, மதுரை பக்கம் புரணிப்பட்டி தான் நம்ம ஊர். ஏ ஆத்தி, எப்படியா கொஞ்சம் ஊருன்றிய? அம்புட்டு பேர் யாருக்கும் வாய் சும்மா இருக்காது, புரணியாக தான் பேசிட்டு திரிவாளுக. ஊர் வம்புதேன், நீங்கள்லாம் டாப் அடிப்பீல்ல, அதே தேன் என்ன கொஞ்சம் உருப்படியாக அடிப்பாளுக, சொல்லிக்கிற வேண்டியதான், என்ன செய்ய. இப்படித்தேன் புரணிப்பட்டியில் காலாட்டி கிழவின்ட்டு ஒருத்தி இருக்கா. ஏ ஆத்தி, ஆட்டம் ஜாஸ்தியாவில் இருக்கும், ஓடுன மேனிக்கே தான் தெரிவா. இப்படித்தேன் ஒரு நாள் அவள் வீட்டு சாக்கடை அடைச்சி போச்சு. அம்புட்டுத்தேன் ஆடி போயிட்டா. ஓடுறா விசுக்கு விசுக்குண்டு ஓடி போய் ஒட்டியான வீட்டில் போய் கதவை தட்டுறா. ஆறுன்றிய ஒட்டியான புருஷன் கவுன்சிலரு, மீச மன்னாரு. அவ்வளோதான், இவ காலாட்டி கிளவி கத்த ஆரம்பிச்சிட்டா. என்ன ஓட்டை வாங்கினிய, என் ஊட்டை பாத்தியால, நீ ஒம்பாட்டுக்கு வெள்ளனை எந்திரிச்சே கொல்லப்புற பக்கமாக ஓடுத, ஏன் வாக்கிங் போறியாலோ, ஊருக்குள்ளே வாக்கிங் போனால் ஆகாதோ, சாக்கடை தெருப்புற நாரி போய் கிடக்கு, நீ என்ன நாயை கொஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு இவ கத்த. யாத்தி மீச மண்ணா இருக்கு, பயம் வந்துருச்சு. இவ பாட்டுக்கு போய் 100 ஓட்டை கெடுத்து விட்டான்டா என்ன செய்ய, ஏ போத்தா நான் வாரேன் பின்னால் அப்படின்ட்டு சொல்ல வெட்டி அப்பத்தியா ஊழம்பு கிழவன் சொன்னா, பொம்பளைண்டா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்டா. அது சரி, ஆமாம் ராசா எம்ஜிஆர் அவங்களும் தான் சொன்னாங்க. ஆனால் அது இதுக்கு இல்லத்தா, அது வேற. என்னன்றியலா பாட்டு வரும்ல விவசாயி படத்துலேருந்து.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
உங்க சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க. நான் எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி அப்படி மாத்துங்க. சொற்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. மானம் பார்த்த விவசாயிங்கே நாடு அல்லவோ, இங்கு மானம் நாணம் பெண்களுக்கு ஆடை அல்லவோ. அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
உடல் அழகை ஊரு மெச்ச காட்டக்கூடாது, மேலே உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உடல் அழகை ஊரு மெச்ச காட்டக்கூடாது, மேலே உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உதட்டு மேலே சிவப்பு சாயம் தீட்டக்கூடாது, ஏர் உழவருக்கு ஏத்த பண்பை மாத்தக்கூடாது.
நாளுக்கு நாள் நாகரீகம் மாறிடும் போது கொஞ்சம் நாமளும் தான் மாறிக்கிட்டா அதுல தப்பேது. நாளுக்கு நாள் நாகரீகம் மாறிடும் போது கொஞ்சம் நாமளும் தான் மாறிக்கிட்டா அதுல தப்பேது.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. பூ முடிஞ்ச கூந்தல் பழைய நீளம் இருக்குதா, இப்போ பொம்பளைங்க எல்லாத்துக்கும் புருவம் இருக்குதா. பூ முடிஞ்ச கூந்தல் பழைய நீளம் இருக்குதா, இப்போ பொம்பளைங்க எல்லாத்துக்கும் புருவம் இருக்குதா. கழுத தேஞ்சு கட்டரும் பாச்சு நாட்டிலே, பெண்கள் காரியத்தை ஆம்பளை பாக்குறான் வீட்டிலே.
எல்லாரோட என்னையும் சேர்க்க கூடாது, வேலை எது கொடுத்தாலும் செய்வேன் தப்பாது. எல்லாரோட என்னையும் சேர்க்க கூடாது, வேலை எது கொடுத்தாலும் செய்வேன் தப்பாது. சொல்லுங்க.
களை எடுக்கணும், விளைய வைக்கணும், கதிரு முத்துன வயல இருக்கணும், கட்டும் சுமக்கணும், களமும் சேர்க்கணும், காத்த பார்த்து தூத்தி விடணும். கால நேரம் கடந்திடாம நாலா வேலையும் நாமே பார்க்கணும். அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
ஆத்தாடி ஆத்தி புரணி வட்டியே தில்லாலங்கடி கிளவியே எப்பவும் உருமிக்கிட்டே தான் திரிவா. பிறவே அதுக்கு தேன் ஊருக்குள்ளே நட்டுவாங்கன்னு சொல்லுவேன், வாத்தியை நட்டுவாங்க தான் என்னையாச்சும் தட்டிக்கிட்டே தான் கிடப்பேன். என்ன செய்ய, இந்த உரிமை மேலம்டா சிங்கம் கர்ஜிக்கிறாப்புல இருக்கும் அப்படிம்பா. ஏ ஆத்தி அந்த காலத்தில் இந்த தேவராட்டத்துக்கு பக்க பழம்டா உரிமை மேலந்தேன். பிறவே தலையில் தலைப்பாக, இடுப்பில் துண்டு, காலில் சலங்க, கையில் சிறு துண்டுகளோட அந்த உரிமை மேலே சத்தத்துக்கு ஆட்டம் ஆடி பாட்டு படிச்சாகண்டா யாத்தி எம்புட்டு அழகாக இருக்கும், எம்புட்டு கண்களாக காட்சியாக இருக்கும்ன்றியே.
பிறகு வீட்டு விசேஷத்துலேருந்து கோயில் விசேஷத்துலேருந்து நம்ம ராஜாக்க சண்டையில் போய் ஜெயிச்சு வருவாங்கல்ல, முன்னுக்கும் பின்னுக்கும் இதைத்தையும் ஆடிக்கிட்டு வருவாங்க. கிராமிய கலைகண்டா கலைகதையன். பிறகு என்னன்றிய, நாம் அதை மதிச்சது வரணும்ல, நம்ம பண்பாடு கலாச்சாரமே அதுதானே. அந்த கெத்ததையும் நம்ம ராசா சொல்லுவாங்க. ஊருமி மேளத்தோட கெத்த வரும்ல பட்டிக்காடாப்பட்ட நம்ம படத்துலேருந்து.
கேட்டு கோடி உருமி மேளம், கேட்டு கோடி புருமி மேளம், போட்டு கோடி கோகோ தாளம். கேட்டு கோடி புருமி மேளம், போட்டு கோடி கோகோ தாளம், பார்த்து கோடி உன் மாமன் கிட்ட பட்டி காட்டு ராகம் பாவம். பார்த்து கோடி உன் மாமன் கிட்ட பட்டி காட்டு ராகம் பாவம்.
We shall meet at the garden gate in the morning, evening, night till the dawn. We shall meet, be together in the morning, evening, night till the dawn. உங்கள் தாளங்கள் ஜங்கிள், என்னை பாருங்கள் அங்கிள். உங்கள் தாளங்கள் ஜங்கிள், என்னை பாருங்கள் அங்கிள். சேர்ந்து போடுங்கள் கோ கோ. ஆட்டம் கொண்டாட்டம், ஆட்டம் கொண்டாட்டம். டா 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 டி. டா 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 டா. டா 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 டி. டா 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 டா.
கோவிலில் கேட்டா ஒரு வகை மேளம், கொட்டாக கொட்டு மடி அடியம்மாடி கொட்டாக கொட்டு மடி. கோவலன் நாடு பாடலை கேட்டால் தட்டாமல் தட்டு மடி, கை தட்டாமல் தட்டு மடி. சந்திரமதியை காட்டில் விட்டு பாடச் சொல்லட்டா, சங்கதி எல்லாம் புட்டு புட்டு போட சொல்லட்டா. சங்கதி எல்லாம் புட்டு புட்டு, சங்கதி எல்லாம் புட்டு புட்டு போட சொல்லட்டா. கேட்டு கோடி புருமி மேளம், ஒட்டு கோடி கோகோ தாளம், பார்த்து கோடி உன் மாமன் கிட்ட பட்டி காட்டு ராகம் பாவம்.
Oh my sweetie, could you me uncle, என் ஆசை உன்னோடு. Oh my Beauty உன் கையில், என் நாட்டம் என்னோடு. மேலை நாடெங்கும் போவோம், நாகரீகங்கள் காண்போம். ஆடை மாற்றுங்கள் இங்கே, ஆடை மாற்றுங்கள் அங்கே, ஆடை மாற்றுங்கள் அங்கே.
முன்னோர் எல்லாம் மூடர்கள் அல்ல, நமக்குண்டு பண்பாடு. அடி அம்மாடி நமக்குண்டு பண்பாடு. முழங்கால் தெரியும் ஆடையை மாத்தி தமிழ் மகள் நடைபோடு, அம்மா தமிழ் மகள் நடைபோடு. கண்ணகி போல எண்ணியிருந்து காதல் பேசம்மா, எண்ணியதெல்லாம் பேசி பேசி ஆசை தீரம்மா. கேட்டு கோடி உருமி மேளம், போட்டு கோடி கோகோ தாளம், பார்த்து கோடி உன் மாமன் கிட்ட பட்டி காட்டு ராகம் பாவம்.
புரணிப்பட்டி உம்மாச்சி கழுவி சொன்னால் கதைதேன். ஒரு ஒட்டகம் காட்டில் நல்லா தவமாக தவம் இருந்து கழுத்து 100 யோசனை தர்ற அளவுக்கு நீளமாக வளரணும் அப்படின்ட்டு வரம் வாங்குச்சான். கழுத்து நீண்டுக்கிருச்சு. பிறகு அது பாட்டுக்கு உட்கார்ந்த இடத்துலையே திங்க ஆரம்பிச்சிருச்சு ஒட்டகந்தேன். பிறகு என்ன பண்ணுறது? ஒரு நாள் காற்று சரியாக அடிச்சிருக்குத்தா, மழை வர்றாப்புல இருந்திருக்கு. இந்த ஒட்டகம் என்ன பண்ணுச்சுன்றிய, கழுத்து நனைஞ்சிரும்ல, அதால் பக்கத்தில் ஒரு குகை இருக்கவும் இது என்ன பண்ணியிருக்கு, தலையோடு சேர்த்து கழுத்தையும் குகைக்குள்ளே விட்டுருக்கு. அங்கிட்டிருந்து ஒரு நரி குடும்பத்தோடு உள்ளே வந்திருக்கு. அதுக்கு பசி, ஒட்டகம் கழுத்தை பார்த்துருக்கு. அம்பிட்டுதேன் கொதறிடுச்சிய, ஒட்டகத்தால் விசுக்குண்டு கழுத்தை வெளியே எடுக்கவும் முடியலை. பிறகு என்ன, உசுறு போச்சுத்தா. இதுக்கு தேன் சொல்லுவாங்க, செயல்படுத்தப்படாத அறிவும் மற்றவங்களுக்கு உதவாத செல்வமும் வீணுதேன். என்ன பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் பயன் கொடுக்கணும்ல. அதுக்குத்தே அவன் ராசா சொல்லுவாங்க, ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்ட்டு சொல்லுவாங்க. என்ன ராசா யானைக்கு சொல்கிறாங்க போல், அதை வச்சு அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க பொழப்ப. நீங்கள் பார்த்துக்கிடுங்க, எதையும் உதாசீனப்படுத்தாமல் உபயோகமாக நடந்துக்கங்க. வருதில்ல பாட்டுதே.
1 2 3 4 up up. ஓடி ஓடி உழைக்கணும்,
ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். ஓடி ஓடி உழைக்கணும். வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கயிற்றில் ஆடுறான் பாரு. ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறம் தாண்டா சோறு. வயத்துக்காக மனுஷன் இங்கே கயிற்றில் ஆடுறான் பாரு. ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறம் தாண்டா சோறு. நான் அன்போடு சொல்லுறத கேட்டு நீ அத்தனை திறமையும் காட்டு. இந்த அம்மாவை பாரு, ஐயாவை கேளு, ஆளு கொண்டு கொடுப்பாங்க. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். ஓடி ஓடி உழைக்கணும். சோம்பேறியாக இருந்து விட்டாக்கா சோறு கிடைக்காது தம்பி. சுறுசுறுப்பில்லாம தூங்கிக்கிட்டு இருந்தா துணியும் இருக்காது தம்பி. சோம்பேறியாக இருந்து விட்டாக்கா சோறு கிடைக்காது தம்பி. சுறுசுறுப்பில்லாம தூங்கிக்கிட்டு இருந்தா துணியும் இருக்காது தம்பி. இதை அடுத்தவன் சொன்னா கசக்கும், கொஞ்சம் அனுபவம் இருந்தா இனிக்கும். இதுக்கு ஆதாரம் கேட்டா ஆயிரம் இருக்கு, அத்தனையும் சொல்லி போடு. ஓடி ஓடி உழைக்கணும்.
வலிமையுள்ளவன் வச்சது எல்லாம் சட்டம் ஆகாது தம்பி. பிறர் வாழ உழைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டம் ஆகணும் தம்பி. வலிமையுள்ளவன் வச்சது எல்லாம் சட்டம் ஆகாது தம்பி. பிறர் வாழ உழைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டம் ஆகணும் தம்பி. நல்ல சமத்துவம் வந்தாகணும், அதிலே மகத்துவம் உண்டாகணும். நாம பாடுற பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். ஓடி ஓடி உழைக்கணும்.
புரணிப்பட்டி உம்மாச்சி கழுவி சொல்லும், எடி நம்ம ராசா ராஜீவ்காந்தி அவங்க கொலை வழக்கில் குத்தவாளிகண்டு நளினி முருகன் சிறையில் இருந்தாங்களே, நளினி கூட ஒரு பிள்ளைய பெத்தால மேகராண்டு ஒரு பொம்பளை பிள்ளையத்தியா, அந்த பிள்ளை பாட்டியோட அவங்க வீட்டில் எங்கன்றிய இலங்கையில் தான் இருந்திருக்காக. என்ன செய்ய, அங்கனையே குடியுரிமை வாங்கவும் இங்கிட்டு வீசா கிடைக்கல, இந்தியாவுக்கு வரவே முடியலை அப்படின்ட்டு சொல்ல கோணவாச்சி சொன்னா, ஏடிய நளினி மாவா மேகராண்டு சொல்லுதிய, இந்நேரம் இளந்தாரியா இருப்பாள, என்னெல்லாம் பண்ணுறா, படிக்கிறாளா அப்படின்ட்டு கேட்க உமாச்சி கிழவி சொன்னா, அந்த பிள்ளை டாக்டர் படிப்பு படிக்குதாமா அப்படின்ட்டு சொல்லவும், யாத்தி பெத்தவுக குத்தவாளியாக சிறையில் கிடக்காக, பிறந்தது மேகரா மற்ற உசுறுகளை காப்பாற்றுற டாக்டராக வருதே, யாத்தி அந்த பிள்ளைக்கும் மனசுன்னு ஒன்று இருக்கும்ல, அதுவும் பெத்தவங்களை பார்க்கணும்னு இருக்கும்ல, என்ன பண்ணுறது, காலந்தையா பதில் சொல்லணும் அப்படிங்க. அதுதான் இப்போ வருதுல்ல காலமகள் கண் திறப்பாண்டு.
காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. நாலு பக்கம் வாசலுண்டு சின்னையா, அதில் நமக்கும் ஒரு வழி இல்லையா என்னையா. காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா.
சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடா, ஆவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா. சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடா, ஆவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா. ஒரு பொழுதில் துன்பம் வரும், மறு பொழுதில் இன்பம் வரும், இருளினிலும் வழி தெரியும் ஏக்கம் ஏனடா, தம்பி தூக்கம் கொள்ளடா, தம்பி தூக்கம் கொள்ளடா. கால மகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண் கலங்கி கவலைப்பட்டு என்னையா. கல்லிருக்கும் தேருக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம், கனியிருக்கும் வண்டுக்கெல்லாம் துணை இருந்த தெய்வம். கல்லிருக்கும் தேருக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம், கனியிருக்கும் வண்டுக்கெல்லாம் துணை இருந்த தெய்வம். நெல்லுக்குள்ளே மணியை, நெருப்பினிலே ஒளியை, உள்ளுக்குள்ளே வைத்த தெய்வம் உனக்கு இல்லையா தம்பி, நமக்கு இல்லையா தம்பி, நமக்கு இல்லையா. கால மகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண் கலங்கி கவலைப்பட்டு என்னையா.
புரணிப்பட்டி உம்மாச்சி கிழவி சொல்லுவா, காட்டில் ஒரு யானை புளியை பார்த்து பயப்படும். இது உருவத்தில் பெருசாக இருந்தாலும் பழக்க தோசத்தில் யாத்தி புலி வருது தோய் அப்படின்னு பயந்துக்கிட்டு ஓடும். ஆனால் நாட்டில் சண்டைக்குண்டு வளர்க்குறாங்கல்ல யானைக, அதுக தைரியமாக இருக்குங்க. பிறகு என்னன்றிய எய்தாப்பில் பயந்து ஓடுற வீரர்களை பார்த்து பார்த்து இருக்கும்ல, அதால் ஆம்படி பேரும் நம்மளை பார்த்து பயப்படுதாக அப்படின்ட்டு இதுக்கு பயங்கர துணிச்சலாக இருக்குங்க. இதைத்தே நம்ம ராசா எம்ஜிஆர் ஒரு பாட்டில் சொல்லுவாங்க. எப்படின்றிய, பறக்கையில் குழந்தைங்க பூரா நல்ல பிள்ளையில தான் இருக்குதுங்க, என்ன பண்ணுறது, வளர்கிற சூழல்தையே மாற்றுது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது சரித்தா, குழந்தைய தாலாட்டையில் இந்த பாட்டு படிக்காகன்ட்டு பார்த்தா குமரிக்குள்ள பாடுதாக. என்ன செய்ய, குமரிகளோட ஆட்டம் போட்டவங்க, டான்ஸ் ஆடினவங்க, பார்த்து பார்த்து ரசித்தவங்க, செட்டாக போட்டவங்க இப்படி பாடுனா புரணி வட்டிக்காரிய இதையும் ரசிப்பாளுகளில் என்ன செய்ய வருதில்ல பாட்டுதே.
நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. பின்னல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. தூக்கமருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள். தூக்கமருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள். நோய் தீர்க்கும் மருந்தினை போன்றவை கற்றவர் கூறும் அறிவுரைகள், கூறும் அறிவுரைகள். இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு துகிலுடன் அன்னச்சீரகினை மெல்லன இட்டு வைத்தேன். ஆறு கரையில் அடங்கி நடந்திடில் காடு வளம் பெறலாம்.
ஆறு கரையில் அடங்கி நடந்திடில் காடு வளம் பெறலாம். தினம் நல்ல நெறி கண்டு பிள்ளை வளர்ந்திடில் நாடும் நலம் பெறலாம், நாடும் நலம் பெறலாம். நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை.
புரணிப்பட்டியே தலப்பாக்கட்டு தாத்தா சொல்லுவாப்புல, இலே கட்டடம் கட்டுறவங்க காசை பார்த்துதான் கட்டுறாங்க, காலத்துக்கும் வருமான்ட்டு பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன செய்ய, உழைப்பாளியா என்னதும் கூலி வாங்குறாங்க, உட்காந்துக்கிட்டு கட்டளை போடுறவன் கட்டுக்கட்டா பணத்தை பார்க்குறேன். கட்டையில் போகிறனால தள்ளி போடணும்டா, கட்டடத்தை மனசாட்சியோடு கட்டணும், பிறவே திடீர் பணக்காரன் ஆகலாம், திடீர் வியாதிக்காரன் ஆகலாமா அப்படின்னு சொல்லுவியேன். ஆறு தலப்பாக்கட்டு தாத்தா அதே. பிறவென்ன, வணக்கந்தேன்.